இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது பாவ அறிக்கை செய்ய அழைப்பு என்பதை நாம் இந்த வசனங்களிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தாவீது ஜனங்களை லக்கம் பண்ணும்படியாக சொன்னான், ஜனங்களை எண்ணச் சொன்னான். அது கர்த்தருடைய பார்வையிலே விசனமாய் காணப்பட்டது. எனவே ஆண்டவர் அவனிடத்திலே மூன்று காரியங்களை கேட்டார். ஒருவேளை அவன் கொள்ளை நோய், மூன்று நாள் கொள்ளை நோய் பரவாயில்லை என்று சொல்லி அதை தெரிந்து கொண்டான். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, அந்த வாதை ஆரம்பித்த பொழுது தாவீது ஆண்டவரை நோக்கி மனம் கசந்து அழுதான். ஐயோ, நான் பாவம் செய்து விட்டேன், நான் பாவம் செய்து விட்டேன், நான் தேவனுக்கு விரோதமாய் நான் பொல்லாப்பை நடப்பித்து விட்டேன் என்று சொல்லி மனம் கசந்து அழுது, நான் செய்த பாவத்திற்கு நான் அல்லவா தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னபோது ஆண்டவர் அந்த வாதையை நிறுத்தினார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் இதன் மூலமாய் நமக்கு வெளிப்படுத்துகின்ற காரியம் என்னவென்றால், ஒரு தேசத்தை ஆளுகிறவர்கள் அல்லது ஒரு ராஜா கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள் செய்கின்ற பொழுது அது ஜனங்களை பாதிக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஒரு ராஜா அல்லது நம்மை ஆளுகிற எவராயிருந்தாலும் நாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கின்ற பொழுது ஆண்டவர் அநேக காரியங்களை அந்த தேசத்திலே அந்த பட்டணத்திலே அனுமதிக்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை ஜனங்கள் தேவனற்று விலகுகின்ற பொழுது, அதிகாரமுடையவர்கள் தேவனற்று விலகுகின்ற பொழுது, அல்லது கர்த்தருக்கு பிரியமானதை செய்யாதபடிக்கு தீங்கை செய்கின்ற பொழுது, பொல்லாப்பை செய்கின்ற பொழுது ஆண்டவர் அங்கே சில காரியங்களை அனுமதிக்கிறார். வேதம் சொல்கிறது, கொள்ளை நோயை அனுபவித்தார் அனுமதித்தார், பஞ்சத்தை அனுபவித்தார், இயற்கை சீற்றங்களை அனுபவித்தார் என்பதை எல்லாம் நாம் கடந்த காலத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மொத்தத்திலே தேவனும் ஒருவேளை ஜனங்களை தம்மண்டை வழிநடத்தும்படியாய் இருக்கிற கர்த்தருடைய மனிதர்களும் எடுக்கின்ற பிரயாசங்களிலே அதற்கு தடையாய் காணப்படுகிற எந்த ஒரு நபராய் இருந்தாலும், எந்த ஒரு ராஜாவாய் இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை விலக்கி போட வல்லமை உடையவராக இருக்கிறார் என்பதை பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே ஒருவேளை நாம் அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். பரிசுத்தத்திற்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை ஒரு ராஜா ஜனங்களை நன்றாய் ஆளும்படியாய், சரியாய் ஆளும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறார். இதிலே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யாதபடிக்கு அவர்கள் சர்வ வல்லவரை பிரியப்படுத்துகின்ற பொழுது ஆண்டவர் விதமான தீங்குக்கெல்லாம் விலக்கி பாதுகாக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நாம் அழைப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுவோம். ஆண்டவரே நம்மை ராஜாவாகவும் ஜனங்களை ஆளுகிறவர்களாகவும் ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய தேசத்தையும் பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.